எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சம்மந்தமான பதிவுகள் தாங்க பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரகஜான்னு சொல்கிற ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோங்க. வாசனை நிறைந்த மூலிகை பற்றி பார்க்க போகிறோங்க. அரகஜானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஜவ்வாது மாதிரியே தாங்க நல்லா வாசனையாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் சுற்றி கொடுத்தாங்க. ரொம்பவே நல்லா நறுமணமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியான ஒரு சில்வர் பாக்ஸில் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. 20 ரூபாய்க்கு வாங்கினா பரவாயில்லைங்க. பாருங்கள், இவ்வளோ கெட்டியான பாக்ஸோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த அரகஜா பார்த்தீங்கன்னா கோயில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஜவ்வாது எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரியே தாங்க பயன்படுத்துவாங்க. ரொம்பவே தெய்வீகம் கலந்த நறுமணம் நம்மளுக்கு கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை அறையிலெல்லாம் வைக்கலாங்க. ரொம்பவே நறுமணமாக இருக்குங்க. இந்த அரகஜா பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நம்மளோட குலதெய்வம் எதுனே தெரியாதுங்க. இந்த அரகஜாவை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்மளோட குலதெய்வம் எதுன்னு ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஒரு கனவுலையோ ஏதோ ஒரு மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு வழிகாட்டியோ நம்மளுக்கு கிடைச்சிருங்க. ஏதாவது ஒரு தகவல் மூலம் நம்மளுக்கு கிடைக்குங்க இந்த அரகஜா பயன்படுத்துறதுனால. இந்த அரகஜா பார்த்தீங்கன்னா ஒரு மைய மாதிரி தாங்க இருக்குது, கருப்பு கலரில். இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு திலகமாக வைப்பாங்க. திலகம்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டிஸ்டி ஏதாவது மையெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, மையுக்காக நீங்கள் இதே பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் வெளியிலெல்லாம் போவாங்க, நம்ம இன்டர்வியூ அந்த மாதிரியெல்லாம் போவாங்க. அப்படி போகையில் நம்ம தலையில் லைட்டாக இந்த அரகஜாவை கூட வச்சுட்டு போகலாங்க. இல்லை நெத்தியில் வச்சு அது மேலே பொட்டு கூட வச்சுட்டு போகலாங்க. கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலாலயம் செய்வாங்க. பாலாலயம் வச்சுட்டு அதாவது சாமி சிலைகளை எல்லாம் கோயிலுக்குள்ள கற்பகிரகம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து சிலையோட கண்ணை வந்து திறக்கறதுக்கு இது பயன்படுத்துவாங்க. இந்த அரகஜா வந்து இயற்கையான மூலிகையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மூலிகை மூலமாக செஞ்சது தாங்க. இந்த அரகஜாவை நம்ம எங்கெங்கே வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பண பெட்டகமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பண பெட்டகத்தில் வைக்கலாங்க. அதாவது பீரோலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்கலாங்க. நம்ம ட்ராலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட வைக்கலாங்க. நம்ம ஒரு காரியத்துக்காக போவாங்க வெளியில எல்லாம், அடிக்கடி பார்த்தீங்கன்னா தோல்வியே சந்திச்சுட்டு இருப்பாங்க. அப்படி தோல்வி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இஷ்ட தெய்வத்தை வேண்டி இந்த அரகஜா வந்து நம்ம நெத்தியில வச்சுட்டு போகலாங்க. கட்டாயமாக நல்லதே நடக்குங்க. ஒரு நம்பிக்கையை நீங்கள் செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கெல்லாம் பொட்டுகள் சந்தனமெல்லாம் வைப்பாங்க. அப்போ வந்து முதல்ல நீங்கள் அரகஜாவை லைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சந்தனமெல்லாம் சாத்தலாங்க. 10 மாதத்து குழந்தைங்க, ஒரு வருஷத்து குழந்தைங்களாம் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து இதே பயன்படுத்தலாங்க. குழந்தையோட பாதம் இருக்குன்னு பார்த்தீங்களா, பாதத்தில் 2 பாதத்துலேயுமே லைட்டாக அரகஜா வச்சு அது மேலே மை கூட வைக்கலாங்க. நல்லா தூக்கம் வருங்க குழந்தைங்களுக்கு. ஜவ்வாது நம்ம எதுக்கு எதுக்காக பயன்படுத்துவோம் அதுக்கே நீங்கள் அரகஜாவையும் பயன்படுத்திக்கலாங்க. அந்த காலத்துலேருந்து அரகஜா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அரகஜா பற்றி வேறு ஏதாச்சும் தகவல் வேணால் கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயமாக நான் சொல்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.